இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9, 9:30 வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். எக்கச்சக்கமான நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. பெரிய பெரிய எருதுங்க, வளர்ப்பு குட்டிங்க, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இந்த சந்தையில் வந்து இருக்கும். அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படியே வந்து பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி, ஓகே, அப்படியே வந்து சந்தைக்குள்ளே வந்து போவோம் வாங்க.
கொடுத்துடலாம், எனக்கு என்ன இருக்குது? நான் எதை நம்பாலுங்க
500 எடுப்பாங்கன்னு ஓப்பனா சொல்றேன். ஏ கம்முனு நீ. ஏ போயா ஏத்துனியா?
சொல்றதை கேட்க.
வந்து கேட்டுட்டு பிறகு திருப்பி இல்ல வாய் போட்டேன்னா உங்க வாய்.
ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், சரியான எருது. ஆனால் வந்து இதெல்லாம் ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 40, 45, 50 அந்த ரேட்டுக்கு தான் வந்து போகும் சந்தை பொறுத்த வரைக்கும் எருதுங்க.
அதான் நீ வாங்கந்தவா உங்கூரேவா?
நான் தெருவில் போட்டிருக்கானா? தெருவில் போட்டுச்சா? இன்னும் போடல. ஏன்னா பல்லு போட்டுச்சாண்ணா? பல்லு போட்டு.
கொல்ல காட்டுதா? கொல்ல
தலைவரே, கொடுக்குறது சொன்னேன், கொடுக்குறது என்ன சொன்னேன்,
ஆனால் கேளுங்க, சேர்த்து கேட்டால் கொடுக்குறோம்.
கொடுக்குறதா நீ சொன்ன ஆகுது.
நீங்கள்
நீயே சொன்னிருந்த இல்லையா 21,000 கூடன்னு சொன்னிருந்த
25 ரூபாய் கேளுங்க அவர்கிட்ட.
21 சொல்லிட்டு கொடு.
நீ எந்த கடைக்குனாப்பா?
அடிக்கலதான் 25,000 20,000 சொல்லி 20.
ஸோ வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்கு. நான் வந்து பாய்ச்சல் குணம் வந்து இருக்குது.
தலைவரே, வித்தா வீ இல்லைன்னா ஏத்துன்னு போ, சும்மா கண்ணிங் போடாத.
இதெல்லாம் வந்து பாய்ச்சல் குணம் வந்து இருக்கக்கூடிய கணக்குட்டி, பொட்டை கணக்குட்டி.
என்ன சும்மா ஒன்றும் இல்லை, இங்க திரும்பி ஒன்றும் போல. குடு, இது குடு. இப்ப என்னதான் சொல்ற?
நான் சொல்கிறேன், மீதி 7 ஏழாங்க விற்றுன்னா மாடு
ஆ, என்ன சொல்ற இப்ப? ஆ, கொடுக்குறதா 21,000 வியாபாரம் சொல்லிட்டு திரும்ப நீ 23 ரூபாய் சொன்ன எப்படி கூட வியாபாரம் பண்றதா?
என்ன வியாபாரம் சொல்கிற?
ஆளுகள் பார்த்து பார்த்து வியாபாரம் பண்ற எப்படி?
30,000 சொல்கிறாருன்னா என்னமா அங்கே நீ ஏதோ புளியங்கோட்டையாட்டம் சொல்லி.
என்ன பல்லாம்?
நாலு பல்லு.
4 பல்லு. எந்த ஊருதுண்ணா?
அகினா என் பல்லு பர்கர்.
பர்கர். என்ன உங்களுக்கு தேவை இல்லை
எங்களுதே கண்ணுக்குட்டி தான் வளர்க்குறோம்.
வீட்டை வளர்த்துந்ததா?
பாயுது, அதுக்கோசரம்
பாய்ச்சல. ஆஹா
யாரும் பிடிக்கிறது இல்லை. என்ன தவிர
ஆஹா. என்ன ரேட்ண்ணா?
பாரு, அவரு சொல்றாரு, அவருக்கு தெரிஞ்சது.
என்ன ரேட்ண்ணா?
45 கொடுண்ணா.
45.
ஆ பல்லு நான் 6 பல்லு.
ஆஹா. பல்லு? 6 பல்லு.
நாலு நாலு பல்லு.
6 4 4 பல்லு. சரி சரி.
வீடியோ போந்த பாரு இருக்குது. ஆனால் பண்டிகையில் இருக்கு.
பண்டிகையில் விட்டது இருக்கு. தெருவிலே விட்டுருக்கீங்களா?
தெருவில் கூட விட்டுக்குதேப்பா.
தெருவிலே போட்டான்,
தெருவில்.
1.10 வாங்குறது
ஆஹா,
தெருவிலே போட்டான்.
தெருவில்.
தெருவிலே போட்டது.
ஆ
ஆளை பாயத்துக்கோசரம் தான் கொடுக்குறேன்.
சரி சரி. ஆஹா
என்னை தவிர யாரும் பிடிக்க மாட்டதில்ல.
ஆஹா. எது இந்த ஒன்றுத்துல தான் போட்டுச்சா?
இல்லை 2-3 இடத்துல போட்டுச்சு.
எல்லாம் ரெண்டு மூணு போட்டுக்கிறேன். கீது வீடியோ எல்லாமே.
வீடியோலாம் இருக்குது.
ஆ.
ஆஹா. என்ன ரேட் ஃபைனலாக? இது ஃபைனலாக என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆ
கடைசி.
ஃபைனலா 42 தான் கொடுக்குறோம்.
42.
ஆ
ஆஹா, சரி சரி. ஸோ தெருவில் வந்து போட்டுருக்காங்க. அருமையாக வந்து ரன்னிங் வந்து போயிருக்கு. ஸோ இதை வந்து மாடு கண்ணோடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா வந்து பால் கறக்கும், அருமையாக இருக்குது மாடு. ஸோ வீட்டுக்கும் வந்து கறந்துக்கலாம் பால், கண்ணுக்குட்டிக்கும் வந்து கொடுத்துக்கலாம். நல்லா வந்து பெரிய மடியாக வந்து இருக்குது. ஸோ எப்படியும் வந்து ஒரு 3 லிட்டர் பாலாச்சும் கறக்கும்.
அப்படி போட்டேன்.
இது எந்த ஊருதுண்ணா?
காரிமங்கலம்.
காரிமங்கலம். ஆ, எவ்வளோ நாள் ஆச்சு கண்ணு போட்டுனா?
8 நாள்.
8 நாள் ஆயிடுச்சா? ஆஹா. இது பாலெல்லாம் என்ன கறந்துக்கிறீங்களா?
7 லிட்டரு.
7 லிட்ரு கறக்கெல்லாம் சேர்த்திக்குதா?
7 லிட்டரு.
சரி சரிண்ணா. என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
70,000.
70,000 சொல்கிறீங்க. சரி சரி. அண்ணா பல்லுண்ணா?
பல்லு கடை
கடை முளப்பு. சரி சரி. நான் பொட்டை கண்ணா காலக்கண்ணாண்ணா? காலக்கண்ணு தான். சரி சரி. ஏறுதே யார் உங்களுக்கு தானா?
ஆ, 40.
பல்லுண்ணா அதுக்கு?
2 பல்லு.
2 பல்லு. எதை என்ன ரேட்ண்ணா?
45,000.
45. சரி சரி. நிறைய வந்து எருதுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க சந்தைக்கு. ஸோ நல்ல நல்ல எருதுங்களாக வந்திருக்கு சந்தைக்கு வந்து இந்த வாரம். ஸோ எல்லா வாரமே வந்து பண்டிகை வந்து நிறைய வந்து அருமையான எருதுங்களாம் வந்து கொண்டு வராங்க. ஸோ ஒரு ஏதாச்சும் வந்து எருதுங்க வந்து பெரிய பெரிய எருது வந்து வாங்கினா தாராளமாக வாங்க இந்த சந்தைக்கு. எல்லாம் அருமையாக வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து வண்டி மாடு போல்.
வண்டி மாடண்ணா? எந்த ஊர் தான்?
இங்கே ரெண்டாயிரம்.
ஸோ வண்டி மாடு நல்லா வந்து அருமையாக இருக்குது ஜோடி. எல்லாம் பல்லுனா கடையா? கடை வந்துச்சு. என்ன ரேட்ண்ணா அது?
1 லட்ச ரூபா சொல்கிறோம்.
1 லட்ச ரூபா. ஸோ 1 லட்ச ரூபா வந்து சொல்கிறாங்க. நல்லா வந்து அருமையாக இருக்கிறது. ஸோ பேசினா வந்து முன்ன பண்ண வந்து கொடுப்பாங்க. சொல்கிற ரேட் வந்து கிடையாது. என்ன பல்லுனா இது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எந்த ஊர்?
மத்தூர்.
என்ன ரேட்ண்ணா அது?
இது 35 ரூபா சொல்லுங்கிறேன், அவங்க 30 ரூபாய்க்கு உள்ள கேட்குறேன்.
30 ரூபாய்க்கு உள்ள கேட்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது சொந்தமாக இல்லை வாங்கிட்டு வந்தது தான்.
இல்லை, வேணாம்.
சரி சரி. ஸோ நிறைய வந்து எருதுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். நல்லா வந்து பெரிய பெரிய எருதுங்களா.
சரி போதுமா? வண்டி வர சொல்லிட்டேன். சரி ஓகேவா? ஆ வண்டி வர சொல்லிட்டேன்.
என்ன பல்லா?
4 பல்லு.
4 பல்லு. எந்த ஊருதுண்ணா?
கம்பைநல்லூர்.
கம்பைநல்லூர். சரி. என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
55 சொல்லுது.
55 சொல்கிறீங்க.
ஏன் அப்படி எடுத்துன்னு போயிட்டு காசு?
ஸோ இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து பெரிய பெரிய எருதுங்க. வளர்ப்பு குட்டிங்க வந்து இந்த சைடு வந்து தனியாக வந்து இருக்கும். அதை வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்களா வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். ரெண்டுமே வந்து ஏன் கலந்து போடலன்னு கேட்டிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க வந்து விரும்புவாங்க. ஒரு சில பேர் வந்து பெரிய எருதுங்க வந்து விரும்புவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஸோ அப்படியே வந்து தனித்தனியாக பார்த்துக்கிட்டு தனித்தனியாக வந்து போட்டு இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து வளர்ப்பு குட்டி தனியாக, பெரிய எருதுங்க தனியாக, அந்த மாதிரி தான் நம்ம வந்து வீடியோஸ் வந்து போடுவோம். நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பெரிய எருதுங்க வந்து பார்த்துருப்போம். ஸோ பொட்டை மாடுங்க கம்மியாக தான் வந்துருக்கு இந்த வாரம். பெரிய பெரிய எருதுங்க வந்து நிறைய இருக்குது.
ஸோ ஏதாச்சும் வந்து நல்லா எருதுங்க, நல்லா ஜோடி ஏருக்கு தேவையான மாடுங்க வாங்குறீங்கன்னா தாராளமாக வந்து இந்த சந்தைக்கு வந்து வாங்க. அப்படியே வந்து அடுத்த வீடியோஸ் வந்து வளர்ப்பு கன்று குட்டிங்க வந்து பார்ப்போம். ஸோ இந்த சைடு வந்து இருக்குது பாருங்கள், எக்கச்சக்கமான வளர்ப்பு குட்டிங்க. இது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸில் வந்து பார்ப்போம், என்ன ரேட்டுக்கு வந்து போகுது, எந்த மாதிரிலாம் வந்து இருக்குன்னுட்டு. எக்கச்சக்கமாக வந்து இருக்கும் இந்த சந்தையில் வந்து வளர்ப்பு குட்டிங்க. ரெண்டு பல்லு போட்டது, 6 மாதத்துக்கு கன்று, 1 வருஷத்துக்கு கன்று, 1.5 வருஷத்துக்கு கன்று, இந்த மாதிரி. ஸோ அது வந்து அடுத்த வீடியோஸில் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.